Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இந்த காணொலிக்குள்ள போவதற்கு முன்பாக நண்பர்களுக்கு மிக முக்கியமாக ரெண்டு விஷயம் தெரியுங்க. ஒரு விஷயம் சப்ஸ்கிரைப் பண்ணா கண்டிப்பாங்க நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ பண்ணுங்க. ஏனென்றால் நீங்க சப்ஸ்கிரைப் செய்யும் போது தான் பாருங்க எங்களை போன்றவங்களுக்கு மிகப்பெரிய பலம், ஆதரவு. சர்வர் ஒரு வீடியோ அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். நம்ம தினந்தோறும் பதிவிடுகின்ற காணொலியை நண்பர்கள் பார்வைக்கும் கவனத்திற்காகவும் நோட்டிபிகேஷன் வாயிலாக கொண்டு வந்து சேர்க்கும். நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ பண்ணுங்க. ரெண்டாவது சங்கின்ற வார்த்தை. இந்த காணொலிக்குள்ள பாருங்க, ஒரு சில இடங்கள்ல அதுவும் அதிகப்படியாக சங்கி சங்கின்னு சொல்ல வேண்டிய சூழ்நிலை உருவாகும். அப்படி சொல்லும் போது என்னப்பா இது எங்களை இழிவுபடுத்திட்டீங்கன்னு சொல்லாதீங்க. ஏனென்றால் சங்கி என்பது பெருமைக்குரிய வார்த்தை. நாங்க சொல்லுங்க, சொல்ல வேண்டியவங்களே சொன்னாங்க.
ஏற்கனவே அமித்ஷாங்கிற ஒரு பெரிய சங்கி நம்மளுக்கு எல்லாம் இருக்காங்க பிஜேபியில. அந்த பெரிய சங்கியோட லேட்டஸ்ட் உற்பத்தி தான் இந்த சின்ன சங்கி நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள். எனவே.
அது மட்டும் கிடையாது, சங்கின்றது கெட்ட வார்த்தை கிடையாது. சங்கி என்பது உற்ற தோழன் என்று வேற ஒரு ஆராய்ச்சியாளர் ஆராய்ச்சி பண்ணி சொன்னாரு.
சங்கின்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? சகத்தோழன், நண்பன் அர்த்தம்.
ஸோ சங்கி என்பது நல்ல வார்த்தை தான் அந்த கூட்டத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ பாசிட்டிவா எடுத்துக்கோங்க, அதுவும் தப்பு கிடையாது. அப்பா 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 இப்ப எதுக்காக அப்பா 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 சொன்னோம்? ஆ, அந்த கூட்டத்தை பாருங்க.
The plan is on.
இதுக்கு தான் சொன்னோம் அப்பா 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 அப்பான்னு. எவ்வளோ கூட்டங்க, எவ்வளோ கூட்டங்க. ஒரு தேசிய தலைவருக்கோ ஒரு தேசிய வியாதிக்கோ சாரி ஒரு தேசியவாதிக்கோ சுதந்திர போராட்ட தியாகி கூட பாருங்க இப்பேற்பட்ட கூட்டம் வராது. அவ எல்லாவற்றையும் கடந்து எப்பேற்பட்ட கூட்டம். பா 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 பாப்பா. சரி, எதுக்காக இந்த கூட்டங்க? எல்லாம் தமிழ்நாட்டுக்காகவும் தமிழ்நாட்டு மக்களுக்காகவும் தமிழ்நாட்டு வளர்ச்சிக்காகவுங்க. பிஸ்கெட் ஜேபி கட்சி நேற்றைய தினம் ஒரு பொதுக்கூட்டத்தை கூட்டுறாங்க. பொதுக்கூட்டம் மேடை போடுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு மாநாடு மாதிரி வச்சுப்போமே. அந்த கூட்டத்துல தமிழ்நாட்டுக்காகவும் தமிழ்நாட்டு மக்களுக்காகவும் தமிழுக்காகவும் தமிழர்களுக்காகவும் பாடுபடுகின்ற மிக முக்கியமானவர்கள்ல தற்குறிமலை நம்பர் ஒன். அப்புறம் இந்தி இசை அக்கா. இந்தி இசை நான் சொன்னோம், டெலிட் பண்ணுங்கப்பா டெலிட் பண்ணுங்கப்பா, டங்கு ஸ்லிப்பாய் வந்துச்சு. அந்த அம்மா ஹிந்தியை பத்தியே பேசியிருந்தாங்களா, மும்மொழி மும்மொழி சொல்லி. அதனால பாருங்க இந்தி இசைன்னு வந்துச்சு. தமிழ் இசை. அப்புறம் கோவை எம்எல்ஏ வானதி சீனிவாசன் அக்கா அவர்கள் இன்னும் மிக முக்கியமானவர்கள். பிஸ்கெட் ஜேபி கட்சி சேர்ந்தவங்க இருந்தாலும் எல்லாரை விட ரொம்ப முக்கியமானவர் பாருங்க நாய்வண்டி புகழ். எதுங்க அவரை கேவலப்படுத்துறோமா? ஏங்க என்னங்க இது, காவல்துறை அதிகாரிகளை பார்த்து தைரியமா சொன்னவருங்க. என்ன என்ன கைது பண்ண போறீங்களா, வர, ஆனா நாய் வண்டியில ஏற மாட்டேன்னு சொல்லி அவரோட தைரியத்தை பாராட்டி சொல்றோங்க. பட்டப்பேரை கொடுத்து நாய் வண்டி புகழ் நம்ம சார் தான். இவங்க எல்லாரும் மொத்தமா ஒன்று கூடி முதல்வன் திரைப்படத்துல பிரிந்திருந்த கட்சிகள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து மொத்தமா எதிர்கட்சியை சேர்ந்தவங்க கையை தூக்குவாங்க இல்லைங்களா, ஏ அந்த மாதிரி பாருங்க எல்லாரும் அந்த ஸ்டேஜ்ல நின்று ஒரே கட்சி சேர்ந்தவங்க தான் கையை தூக்கி நிறுத்துறாங்க. எதுக்காக எல்லாரும் சேர்ந்து கையை தூக்கி நிறுத்துறாங்க? படுத்துனுக்கிற தமிழ்நாட்டை தூக்கி நிறுத்துறதுக்கு தான். எந்தெந்த வகையில தமிழ்நாட்டு பக்கம் நின்று இந்த கூட்டம் தமிழ்நாட்டை தூக்கி நிறுத்தி வைக்க போறாங்க?
அது ஒன்று ரெண்டு விஷயத்தை எடுத்து போட்டாலே தெரிஞ்சிடும் இவங்க எந்த வகையில பட்டுனுங்கிற தமிழ்நாட்டை தூக்கி உயர்த்த போறாங்கன்ட்டு. ஃபர்ஸ்ட் தொகுதி மறுசீரமைப்பு. இந்த தொகுதி மறுசீரமைப்புக்கு ஆதரவாக நிக்கிற இந்த கூட்டம், பிஸ்கெட் ஜேபி கட்சியை சேர்ந்த கூட்டம் பாருங்க, ரொம்ப நல்லவங்களாம். தொகுதி மறுசீரமைப்பு என்கின்ற பெயரில் தென் மாநிலங்களை வஞ்சிக்கும் வேலையில இறங்கியிருக்காங்கன்னு சொல்லி அந்தந்த மாநில அரசுகள் மாநிலம் பக்கமும் மக்கள் பக்கமும் நிக்கிறவங்க பாருங்க, அநியாயம் பண்றவங்களாம். அது முக்கியமா தமிழ்நாடு, தமிழ்நாட்டுக்காகவும் தமிழ்நாட்டு மக்களுக்காகவும் தமிழர்களுக்காகவும் தமிழுக்காகவும் அரசியல் பண்றான்னு ஒரு பக்கம் சொல்லிக்கினே, இவை எல்லாவற்றுக்கும் எதிராக நிக்கிற இந்த கூட்டம் ரொம்ப நேர்மையானவங்களாம்.
பாரதிய ஜனதா கட்சி மக்களுக்கான தொண்டை ஆற்றுகின்ற கட்சி. ஆனா இன்னைக்கு ஆளும் கட்சி மக்களை பற்றி சுத்தமாக மறந்து அவர்கள் எப்ப ஏதோ இல்லாத ஒன்றை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள்.
அந்த நேர்மைக்கு எடுத்துக்காட்டு தான் தற்குறிமலை அந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள வரும்பொழுதே படை பரிவாரங்கள் பட்டாளங்கள் பூத்தூவி எவ்வளவு ஆரவாரம் ஆர்ப்பாட்டம் பாருங்க. இந்த படை பரிவாரம் பட்டாளம் பூத்தூவி வரவேற்கிற கூட்டம்லாம் இன்னும் கொஞ்ச நேரத்துல எப்படி கிழிய போகுதுன்றதை பார்த்துருவோம். இருந்தாலும் தன்னைத்தானே தற்குறிமலை பில்டப் பண்றாரு இல்லைங்களா, இவ்வளவு கூட்டம் அவரை வரவேற்பதை போல அந்த அளவுக்கு தமிழ்நாட்டுக்கு இவரு என்னத்தை செஞ்சு கிழிச்சாரு? முதல்ல தமிழ்நாட்டுக்கும் இவருக்கும் என்ன சம்பந்தம் இருக்குங்க? என்னப்பா தமிழ்நாட்டுல பிறந்து வாழ்ந்தான்னு சொல்றாரு, சொல்றாரா? சொன்னா சொல்லு போட்டோம், தப்பு கிடையாது. இருந்தாலும் நான் தமிழன்னு சொல்லுகிறவர் கர்நாடக மாநிலத்தில் I'm proud கன்னடிகான் தான் சொல்லினுக்காரு. நான் வாழ்ந்தாலும் சரி வாழ்ந்து மறைந்தாலும் சரி ஒட்டுமொத்தமாகவே என்னுடைய உடல் பொருள் ஆவி எல்லாமே இந்த கன்னட மண்ணுக்கு தான் சொந்தம்னு அங்க போய் சொல்லிட்டு இங்க வந்து தமிழ் தமிழ் தமிழ்னு ஏன் உருள்றாரு? தொகுதி மறுசீரமைப்பு. இந்த தொகுதி மறுசீரமைப்பை குறித்து, அந்த தொகுதி மறுசீரமைப்புக்கு எதிராக தமிழ்நாடு அரசு என்ன முன்னெடுப்புகளை எடுக்கிறாங்களோ அதற்கு எதிராகவே இந்த கூட்டம் நிற்கிறது. தமிழ்நாட்டின் நலனுக்காக கூட்டப்படும் கூட்டத்துக்கு எதிராகவே நின்று கொண்டு கருப்பு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு கருப்பு கொடியை காட்டுறாங்கன்னு சொன்னா அப்போ இவர்கள் யாருடைய தேவைக்காக தமிழ்நாட்டுக்குள்ள வந்து அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க? இந்த தொகுதி மறுசீரமைப்பு செய்வதை குறித்து மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி மறுசீரமைப்பு செய்தால் அதன் மூலம் என்ன பிரச்சனை ஏற்படும் நேற்றைய தினம் ஒரு விரிவான காணொலியை பதிவு பண்ணியிருந்தோம். நண்பர்கள் யாராவது அந்த காணொலியை பார்க்கலன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் அந்த வீடியோட லிங்க் கொடுக்கணும், பார்த்துருங்க. ரெண்டாவது, தமிழ்நாட்டுக்காகவும் தமிழ்நாட்டு மக்களுக்காகவும் அரசியல் பண்றேன்னு சொல்ற இவங்க ஹிந்தி மொழிக்கு ஆதரவாக தான் நிற்பாங்க. மும்மொழி கல்விக் கொள்கை, தேசிய கல்விக் கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் தான் உங்களுக்கு நியாயமாக வழங்கும் வழக்கம் போல கல்விக்கான நிதியை நாங்கள் வழங்குவோன்ட்டு சமக்ரா சிக்ஷா நிதியை மத்திய அரசு பிடிச்சி வச்சுப்பாங்க. அப்படி பிடித்து வைத்துக் கொண்டிருக்கும் அந்த நிதியை நாங்கள் எப்படியாவது மத்திய அரசு கிட்ட ஃபைட் பண்ணி தமிழ்நாட்டுக்காக வாங்கி தரோன்ட்டு நிற்க மாட்டாங்க. பிடிச்சி வச்சுக்கிட்டோம், இந்த வருஷம் கிடையாது, அடுத்த வருஷத்துக்கு சேர்த்து பிடிச்சி வச்சுக்கிட்டோம், தப்பு கிடையாதுன்னு சொல்லி வேமா சூசோ இல்லாம ஹிந்தி பக்கம் நின்னுன்னு அரசியல் பண்ற இவங்க தமிழ்நாட்டுக்காக நிக்கிறேன்னு வாங்க. அது டீலிமிட்டேஷனா இருக்கட்டும், கல்விக்கான நிதியா இருக்கட்டும், மும்மொழி கல்விக் கொள்கையா இருக்கட்டும், ஹிந்தி திணிப்பு பிரச்சனையா இருக்கட்டும், எல்லாவற்றிற்கும் எதிராகவே, தமிழ்நாட்டுக்கு எதிராகவே, தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராகவே நின்று கொண்டு
இன்றைய காலகட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சி நிச்சயமாக வெற்றி பெறும். அதற்கு புதிய கல்விக் கொள்கை என்ற தமிழ் வழி கொள்கை,
நம்ம ஏற்கனவே ஒரு காணொலி பதிவு பண்ணும்போது ஒரு விஷயம் சொல்லியிருந்தோம். அந்தந்த மாநிலத்தில் உள்ள சங்கிகள் அந்தந்த மாநிலத்துக்கு ஆதரவாக அந்தந்த மாநில மக்களுக்கு சாதகமாக நிற்பாங்க. ஆனால் தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிற சங்கிகள் கூட்டம் மட்டும்தான் தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் எதிராக நிற்பாங்கன்னு சொல்லி, அதுல முதன்மையான கூட்டம் இந்த பிஸ்கெட் ஜேபி கட்சியை சேர்ந்த கூட்டம் தான். உதாரணத்துக்கு கேரளாவில் உள்ள பிஸ்கெட் ஜேபி கட்சியோட ஒரு வேட்பாளர் அவர் பேசுறாரு, தரமான மாட்டுக்கறி கிடைக்க ஏற்பாடு செய்வோம் என்று சொல்லியே கேரளாவில் ஓட்டு கேட்கிறாரு. அதுக்கு கேட்கறாங்க பிஸ்கெட் ஜேபி கட்சி வேட்பாளர் கிட்ட, என்னங்க நீங்க தரமான மாட்டுக்கறி கிடைக்கும்னு சொல்றீங்க? ஆமாங்க நான் தான் சொல்றேன். என்ன இப்போ கேரளா மாநிலத்துல பாருங்க, இந்த மாட்டுக்கறியும் பன்றிக்கறியும் மக்களோடு மக்கள் உணர்வோடு கலந்த உணவு அது. சோ சென்சிட்டிவ் மேட்டர் இது. அந்த சென்சிட்டிவ் மேட்டர் தேவையில்லாம கையில எடுத்து அந்த மாநில மக்களுக்கு எதிராக நிக்க கூடாதுன்ட்டு கேரளா மாநிலத்தில் இருக்கிற சங்கி கூட்டம், இந்த கட்சியோட சங்கி கூட்டம் தெளிவாகிறாங்க. தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய கல்விக்கான நிதியை மத்திய அரசு புடிச்சு வச்சுனா கூட பிரச்சனை கிடையாதுங்க, நாங்க இந்தி பக்கம் தான் நிப்போம்னு தமிழ்நாட்டுல இந்த பிஸ்கெட் ஜேபி கட்சி கூட்டம் நிக்குது இல்லைங்களா. ஆனா குஜராத் மாநிலத்துல இந்த கூட்டத்தோட நிலைப்பாடு, குஜராத் மாநில முதலமைச்சராக இருந்த ஒருத்தர் சொல்றாரு பாருங்க, அந்த சமயத்துல காங்கிரஸ் மத்திய அரசுக்கு நாங்க வரி கட்ட முடியாது, காரணம் மத்திய அரசின் நிதி பகிர்வில் குஜராத் மாநிலத்தின் மீது காட்டப்பட்ட பாகுபாடு, அதுதான் காரணம். இந்த பக்கம் பஞ்சாப்ல பஞ்சாப்ல இருக்கிற சங்கி கூட்டம், என்னங்க சங்கி சங்கின்னு சொல்றீங்க, நாங்க தான் டிஸ்கிளைமருக்காக அப்பயே சொல்லிட்டோம் இல்லைங்களா. இந்த சங்கி என்பது கெட்ட வார்த்தை இல்லைங்க, பெருமையான வார்த்தை. அந்த கட்சி கூட்டத்திலேயே டிக்ளேர் பண்ணிருக்காங்களே,
ஏற்கனவே அமித்ஷாங்கிற ஒரு பெரிய சங்கி நம்மளுக்கு எல்லாம் இருக்காங்க பிஜேபியில.
பெருமையான வார்த்தை தானே. அப்புறம் என்ன அடிங்க பல்ட்டி, இதுல என்ன இப்போ எதில் விட்டணும்போ? ஆ பஞ்சாப் பஞ்சாப் மாநிலத்தில் இருக்கிற சங்கி கூட்டம் யாரும் பஞ்சாப் மொழி கட்டாயம் என்கின்ற உத்தரவுக்காக ரோட்ல வந்து உருளிய யாரும். மகாராஷ்டிரா மாநிலத்துல மராத்தி மொழி தான் முக்கியம், மராத்தி தான் கட்டாயம். இந்த மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் மராத்தி தெரியாதவர்களுக்கு வேலை இல்லை என்று இன்னைக்கும் சொல்றவங்க யாருன்னா மகாராஷ்டிரா சங்கி கூட்டம் தான். இங்க தமிழ்நாட்டுல பிஸ்கே ஜேபி கட்சி சேர்ந்தவங்க வந்து உருள்றாங்க இல்லைங்களா, ஐயோ தமிழ்நாட்டுல ஹிந்தி படிக்க விட மாட்டாங்களே, ஹிந்தி படிங்கோ ஹிந்தி படிங்கோ இந்தியை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று. இதே மேற்கு வங்கத்தில் உள்ள வங்காளிகள் உலக தாய்மொழி தினத்தில் ஹிந்தி திணிப்பை ஏற்க மாட்டோம், ஹிந்தி திணிப்பை ஏற்க மாட்டோம் என்று உலக தாய்மொழி தினத்தில் மேற்கு வங்கத்தில் உறுதிமொழி எடுக்கிறாங்க. அப்படி உறுதிமொழி எடுக்கும் போது இந்த மேற்கு வங்க சங்கி கூட்டம் அமைதியா தான் நின்னுக்கிறாங்க. அங்க யாரும் இந்தியை ஏற்றுக்கொள்ளுங்கள், இந்தி பக்கம் தான் நிக்கிறோம் நாங்க, இந்திக்காக தான் நாங்க அரசியல் செய்கிறோம்ட்டு இதே பிஸ்கே ஜேபி கட்சியை சேர்ந்த யாரும் அங்க மூச்சு கூட விடுறது இல்லைங்களே, அது ஏங்க அது? ஆனா தமிழ்நாட்டுல இந்தியை ஏற்றுக்கொள்ளுங்கள்னு சொல்லிக்கினே பாருங்க, தமிழ்நாட்டு பக்கம் நின்று தமிழ்நாட்டுக்காக அரசியல் பண்ணணும்னு. கர்நாடக மாநிலத்திற்கு அளிக்கப்படும் நிதி பகிர்வை குறித்து அந்த கர்நாடக மாநில அரசு சித்தராமையா அவர்கள் பேசும் பொழுது, என்னங்க எப்ப பார்த்தாலும் நிதி பகிர்வுல வந்து பாரபட்சம் காட்டுறாங்க காட்டுறாங்கன்னு கர்நாடக அரசு குறை சொல்லே மத்திய அரசு அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிற சங்கி கூட்டங்களும் சரி பிஸ்கெட் ஜேபி கட்சியை சேர்ந்தவங்களும் அந்த கர்நாடக மாநில அரசுக்கு எதிராக சும்மா ஒரு வார்த்தை கூட பேசுறது கிடையாது. அங்கு கன்னடம் தான் கட்டாயம், கன்னட மொழிக்கு தான் அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்கின்ற முழக்கத்திற்கு எதிராக அந்த கர்நாடக மாநில சங்கிகள் நிக்கிறது கிடையாது. இதே தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிற அந்த கூட்டம் தமிழ்நாட்டுக்கு எதிராகவே நிற்பாங்க. மத்திய அரசு தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய கல்வி நிதியை மறுத்தால் கூட, நிறுத்தி வச்சா கூட அது குறித்து பேசவும் மாட்டாங்க, அதற்கு ஆதரவா நிற்பாங்க இந்த கூட்டம். மராட்டியத்தில் வசிக்கின்ற மக்கள் எல்லாருக்கும் மராத்தி மொழி தெரிஞ்சிருக்கணும்னு அவசியம் கிடையாதுன்ட்டு ஆர் எஸ் எஸ் தலைவர் பேசியதற்கு எதிராக நிற்பாரு அந்த மாநில முதலமைச்சர். ஆர் எஸ் எஸ் தலைவர் பி ஆர் ஜி ஜோஷி இதை போல பேசியதற்கு எதிராக அந்த மாநில முதல்வர் தேவேந்திர பட்னாவிஸ் நின்னாரு. யார் சொன்னது? மராட்டியம் தான் முக்கியம், மராட்டிய மொழிக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்போம், இந்த மாநிலத்தில் வாழும் யாவரும் கண்டிப்பாக மராத்தி கற்க வேண்டும், மதிக்க வேண்டும், மாநிலத்தின் வளர்ச்சியிலும் கலாச்சாரத்திலும் மராத்திக்கு முக்கிய பங்குண்டுன்ட்டு இதே கட்சியை சேர்ந்த முதலமைச்சர் தான் அங்க பேசினுக்காரு. இப்ப தெரியுதுங்களா எதுக்காக அதை போல சொன்னோம்னு சொல்லி? அந்தந்த மாநிலத்துல இருக்கிற சங்கி கூட்டமும் சரி, இந்த கட்சியோட கூட்டமும் அந்தந்த மாநில வளர்ச்சிக்காக அந்தந்த மாநில மக்களுக்கு ஆதரவாக நிற்பாங்க, அந்த மாநிலத்தை பக்கம் நின்று. ஆனா பாருங்க, தமிழ்நாட்டுல மட்டும்தான் உல்டா. தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு தமிழ்நாட்டு மக்களுக்காக அரசியல் பண்றேன்னு சொல்லி தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்காகவும் தமிழ் மொழிக்காகவும் எதிராகவும் நிற்கிற கூட்டம் இது. கேளுங்க, என்னங்க எப்ப பார்த்தாலும் மும்மொழி மும்மொழி சொல்றீங்க, மும்மொழி கல்விக் கொள்கைன்னு. நாங்க என்ன தேசிய கல்விக் கொள்கையின் மூலமாக மூன்றாவது மொழியாக ஹிந்தியை திணிக்கணும்னு சொல்றோமா? இல்லைங்களே, எந்த மொழியை வேண்டுமானாலும் படிக்கலாம். அங்க பாருங்க, எவ்வளவு மெனு கார்டு, எவ்வளவு மொழி இருக்கு பாருங்க. சும்மா வரிசை கட்டி வச்சிருக்கோம் லைன்ல. இந்த மொழிகளில் எதை வேண்டுமானாலும் மாணவர்கள் தேர்ந்தெடுத்து தாராளமா படிக்கலான்ட்டு லிஸ்ட் எடுத்து போடுறாங்க. ஹோட்டல்ல மெனு கார்டை போடுற மாதிரி. இந்த மும்மொழியை குறித்து இவ்வளவு மொழிகள் பட்டியல கொடுக்குறீங்களேங்க அப்படின்னு சொல்லி ஒரு காணொலியை பதிவு பண்ணியிருந்தோம் விரிவாக. நண்பர்கள் யாராவது அந்த காணொலி பார்க்கணும்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் அந்த வீடியோட லிங்க் கொடுக்குறோம், பார்த்துங்க. இந்த காணொலியில் அது குறித்து சுருக்கமா சொல்லணும்னு சொன்னா, நேற்றைய தினம் கூட்டினாங்க இல்லைங்களா அந்த பொதுக்கூட்டம். அந்த கூட்டத்துல கூட முதன்மையாக முன்வைக்கப்பட்ட விஷயம் எதுவென்றால் இந்த மும்மொழி மும்மொழி கல்விக் கொள்கைக்கு தமிழ்நாடு எதிராக நிக்கிறாங்கன்னு சொல்லி, நாங்க என்னமோ இந்திய திணிக்கிறோம் இந்திய திணிக்கிறோம்னு சொல்றாங்க, நாங்க இந்திய திணிக்கிறோங்கோ,
அதற்கு புதிய கல்விக் கொள்கை என்ற தமிழ் வழி கொள்கை.
இவ்வளவு மொழிகள்ல எந்த மொழிகளை வேண்டுமானாலும் தேர்ந்தெடுத்து மாணவர்கள் படித்துக் கொள்ளலாங்கோ அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா. சரி, இவ்வளவு மொழிகளை அந்த குழந்தைக்கு முன்னாடி எடுத்து போடும்போது எதுவுமே தெரியாத ஒரு குழந்தை ஸ்கூல்ல சேர்ற அந்த சமயத்திலேயே எந்த மொழியை கை காட்டி இந்த மொழியை படிக்கிறான்னு செலக்ட் பண்ணுவாங்க. ஏங்க பேரண்ட்ஸை செலக்ட் பண்ணுவாங்க. பேரண்ட்ஸ்க்கு என்ன தெரியும், ஒரு குழந்தைக்கு இந்த மொழி தான் தேவைப்படும், இந்த மொழி கற்றுக்கொள்வதில் அந்த குழந்தைக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும்னு சொல்லி படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு தான் தெரியும் நமக்கு என்ன தேவை தேவையில்லை என்று. ஏன்னா படிக்கிறது ஸ்டூடெண்ட் தானே, அது எப்படி பெற்றோர்கள் தேர்ந்தெடுக்க முடியும் என் பையனுக்கு இந்த மொழி தேவை என்று? சரி, பெற்றோர் விருப்பத்திற்கேற்ப தேர்ந்தெடுத்து என் குழந்தை இந்த மொழி படிக்கணும்னு சொல்லி செலக்ட் பண்ணிடுறாங்க. இப்போ எந்த மொழியை வேண்டுமானாலும் படிக்கலாம்னு சொல்றாங்க இல்லைங்களா இந்த தேசிய கல்விக் கொள்கையின் மூலமாக. தமிழ்நாடு அரசு தான் எப்ப பார்த்தாலும் ஹிந்தி ஹிந்தின்னு சொல்லுதுன்னு சொல்லி இப்போ ரெண்டே ரெண்டு ஸ்டூடெண்ட் மட்டும் ஒரு ஸ்கூல்ல ரெண்டே ரெண்டு ஸ்டூடெண்ட் மட்டும் பிரெஞ்சு மொழியை தேர்ந்தெடுக்கிறாங்க. ஒரே ஒரு ஸ்டூடெண்ட் மட்டும் ஸ்பானிஷ் லாங்குவேஜை தேர்ந்தெடுக்கிறாங்க. இன்னும் ஒரே ஒரு ஸ்கூல்ல ஒரே ஒரு ஸ்டூடெண்ட் மட்டும் சைனீஸ் லாங்குவேஜை தேர்ந்தெடுக்கிறாங்க. கற்றுக் கொடுப்பாங்களா? ஒரு ஸ்கூல்ல ஒரே ஒரு ஸ்டூடெண்ட் ஒரு மொழியை தேர்ந்தெடுக்கிறாரு, ஒரு ரெண்டு ஸ்டூடெண்ட் இந்த மொழியை தேர்ந்தெடுக்கிறாருன்னு சொல்லும் போது அவர்கள் ஒருவருக்கும் இருவருக்காகவும் மட்டும் இந்த மொழியை கற்றுக் கொடுப்பதற்கு ஆசிரியர்கள் இருக்காங்களா? இல்ல மும்மொழி மும்மொழின்னு சொல்லி திமுக அரசு தான் பொய் சொல்லுதுங்க, இந்தி திணிக்கிறோம்னு சொல்லி. அப்படிலாம் கிடையவே கிடையாது. எந்த மொழியை வேண்டுமானாலும் தேர்ந்தெடுத்துக்கலாம்னு சொல்லி லிஸ்ட் எடுத்து போடும்போது இவ்வளவு மொழிகளை கற்றுக் கொடுக்கிற அளவுக்கு ஆசிரியர்கள் தமிழ்நாட்டில் விட்டுருங்க, நாடு முழுக்க இருக்காங்களா? ஏன் தமிழ்நாட்டை விடுங்க அப்படின்னு சொல்றோம்னு சொன்னா, தமிழ்நாட்டில் தான் எப்ப பார்த்தாலும் மும்மொழியை வச்சு பிரச்சனை பண்றாங்கன்னு சொல்றாங்க இல்லைங்களா? தமிழ்நாட்டை விடுங்க, மற்ற மாநிலங்களில், முக்கியமாக வட மாநிலங்களில் இந்த என்இபி மூலமாக படிக்கின்ற மாணவர்களுக்கு இவ்வளவு மொழிகளை கற்றுத் தருகின்ற அளவுக்கு ஆசிரியர்கள் அங்கே இருக்கிறார்களா? இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எப்படி தெரியுங்களா? என்இபி தேசிய கல்விக் கொள்கை என்கின்ற ஒரு கல்விக் கொள்கையை கொண்டு வந்துட்டு அதற்கு பிறகு அந்த கல்விக் கொள்கைக்கு தகுந்த மாதிரியே இவங்க டீச்சர்ஸ் அப்பாயிண்ட் பண்ணல. ஆல்ரெடி ஒட்டுமொத்தமா இவர்களுக்கு தேவைப்படுகின்ற டீச்சர்ஸை அப்பாயிண்ட் பண்ணிட்டு தான் இந்த என்இபியை கொண்டு வந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபது அந்த கல்வி நிதியாண்டில் மட்டும் ஹிந்தி டீச்சர்ஸ் அப்பாயிண்ட் பண்றதுக்கு, ஹிந்தி டீச்சர்ஸை அப்பாயிண்ட் பண்ணி ரெக்ரூட் பண்றதுக்காக மட்டும் ஐம்பது கோடி ரூபாய் நிதியை ஒதுக்கி இருக்காங்க. இந்த நிதியாண்டு என்பது ரொம்ப முக்கியமானது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது அந்த நிதியாண்டில் மட்டும் ஹிந்தி டீச்சர்ஸ்க்காக ஐம்பது கோடி ரூபாய் ஒதுக்குறாங்க. ரெண்டாயிரத்தி இருபதுல தான் புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வராங்க. அதுவும் இந்த ஹிந்தி டீச்சர்ஸ்க்காக மட்டும் ஐம்பது கோடி ரூபாய் நிதி ஒதுக்குறாங்க இல்லைங்களா? எந்த மாநிலத்துக்குங்க? நான் ஹிந்தி ஸ்பீக்கிங் ஸ்டேட்ஸ்க்கு. அப்ப தமிழ்நாடு அரசு இவங்க மும்மொழி என்கின்ற பெயரில் ஹிந்தி திணிப்பை தான் தேசிய கல்விக் கொள்கை மூலமாக கொண்டு வருகிறார்கள் என்கின்ற விஷயத்தை இதுக்கு மேல வேற யாரும் நிரூபிக்கணுமா? விதவிதமா வகை வகையா கூட்டு பொரியல் மாதிரியே மொழிகளை வேண்டுமானாலும் எடுத்து போடலாம் லிஸ்ட்ல, எழுத்து பூர்வமாக மட்டுமே இவ்வளவு மொழிகள் இருக்கு, எதை வேணா கத்துக்கலான்ட்டு. ஆனால் உண்மை என்னவென்றால், ஒரு மாணவர் இந்த மொழியை நான் தேர்ந்தெடுத்துக்கிறேன்னு சொன்னா, இல்ல இல்லைங்க இல்ல இல்லைங்க இப்போதைக்கு இந்த மொழியை கற்றுக் கொடுப்பதற்கு எங்க ஸ்கூல்ல டீச்சர் இல்லை. சரி இந்த மொழியை எடுத்துக்கிறேன், அதுக்கு டீச்சர் இல்லை. சரி நான் இந்த மொழியை எடுத்துக்கிறேன், ஜாப்பனீஸ், ஐயோ அதுக்கெல்லாம் டீச்சர் இல்லைங்க, இனிமே தான் நாங்கள் கொண்டு வரணும். சரிங்க கன்னடம் எடுத்துக்கிறோம், அதுக்கும் டீச்சர்ஸ் இல்லை. சரி நாங்கள் தெலுங்கு எடுத்துக்கிறோங்க, அதுக்கும் டீச்சர்ஸ் இல்லைங்க. சரிங்க மலையாளம் கற்றுக் கொடுங்க, அதுக்கும் டீச்சர்ஸ் இல்லைங்க. சரிங்க இந்த ஸ்பானிஷே மூச் பேசப்படாது, அதுக்கெல்லாம் இன்னும் நாங்கள் டீச்சர்ஸை கொண்டு வரலங்க, இனிமே தான் ஃபியூச்சர்ல கொண்டு வருவோம். சரிங்க இப்போ எந்த மொழி தான் டீச்சர்ஸ் உங்ககிட்ட இப்போதைக்கு அவைலபிள் இருக்காங்க? ஒன்லி ஹிந்தி மொழி.
एक गांव में एक किसान रहता था।
एक गांव में।
ஹிந்தி மொழியை கற்றுக் கொடுப்பதற்கு எங்களிடம் தாராளமாக எக்கச்சக்கமான ஏகப்பட்ட ஆசிரியர்கள் வரிசை கட்டி நிற்கிறாங்க. ஹிந்தி மொழி வேணா மூன்றாவது மொழியாக எடுத்துக்கோங்க. என்னங்க எந்த மொழி வேணா எடுத்துக்கலாம்னு சொன்னீங்க, இப்போ என்னங்க நீங்க ஹிந்தி மொழியை மட்டும்தான் ஆப்ஷனா கொடுக்குறீங்க? எந்த மொழியை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம்னு சொல்றோமே தவிர அந்த மொழிக்கு உண்டான ஆசிரியர்களை நாங்கள் நியமனம் பண்ணலைங்க. இன்னும் நியமனம் பண்ணிட்டு உங்களுக்கு நாங்கள் போஸ்ட் கார்டில் போடுறோம். அப்புறமா அடுத்த வருஷம் வந்து வேற ஏதாவது மொழியை தேர்ந்தெடுத்துக்கோங்க. இப்போதைக்கு இந்த வருஷம் நீங்க ஹிந்தி படிங்கோ, ஏன்னா நாங்கள் அதிகாரப்பூர்வமாக பட்ஜெட்ல ஹிந்தி டீச்சர்ஸ்க்காக மட்டும்தான் கோடி கோடியா ஒதுக்கி ஹிந்தி டீச்சர்ஸை மட்டும் வச்சுன்னு பாடம் கற்றுக் கொடுக்கறதுக்காக. ஸோ அதனால நீங்க ஹிந்தி எடுத்துக்கோங்கன்ட்டு ஹிந்திக்காக மட்டுமே தான் பாருங்க டிசைன் பண்ணி இந்த என்இபியை கொண்டு வந்திருக்காங்க. சரிங்க நீங்க சொல்ற மாதிரி ஹிந்தி மொழியை நாங்கள் மூன்றாவது மொழியா எடுத்து தொலைகிறோம். ஹிந்தியாவது ஒழுங்கா கற்றுக் கொடுப்பீங்களா? கற்றுக் கொடுப்போம். ஆனா அது கூட கொஞ்சம் ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான். என்னங்க பிஸ்கெட் பேக்கெட் பேர் மாதிரி ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு சொல்றீங்க? இப்பதான் ஹிந்தி கற்றுக் கொடுக்கறதுக்கு டீச்சர்ஸ் இருக்காங்க சொன்னீங்க. இருக்காங்க.
ஹிந்தி மொழியை கற்றுக் கொடுப்பதற்கு டீச்சர்ஸ் இருக்காங்க. இருந்தாலும் நாங்க இந்த என்இபியை டிசைன் பண்ணும் போதே தெரிஞ்சோ தெரியாமலோ இல்ல, தெரிஞ்சேதான் தெரிஞ்சேதான் பக்காவா ஒரு கூட்டத்தை ரூம் போட்டு கூட்டி டீப்பா திங்க் பண்ணி சமஸ்கிருத மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி டிசைன் பண்ணி வச்சிருக்கோம். அப்ப என்ன சொல்ல வரீங்க? நீங்க சமஸ்கிருத மொழியை கற்றுக்கொள்ளுங்கள். அதற்கும் எங்ககிட்ட ஆசிரியர்கள் எக்கச்சக்கமா இருக்கிறாங்க. ஏற்கனவே இந்த சமஸ்கிருத மொழியை வளர்ப்பதற்காகவே கோடிக்கணக்கில் நூத்துக்கணக்கான ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் நிதியை ஒதுக்கி தனியா தண்ணி ஊத்தி நாங்க சமஸ்கிருதத்தை வளர்த்துனுக்குறோம், கோடிக்கணக்கான ரூபாய் செலவு பண்ணி. சோ சமஸ்கிருதத்தை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் தாராளமாக நாங்க கற்றுக் கொடுப்பதற்கு ஆசிரியர்கள் தயாரா வச்சுக்கொண்டு இந்த புதிய கல்விக் கொள்கை, தேசிய கல்விக் கொள்கையை டிசைன் பண்ணும் போது சமஸ்கிருத மொழியை தான் அதிகப்படியாக வளர்ப்பதற்கு இவங்க அந்த டிசைன் பண்ணிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் மேல என்ன தெரியுங்களா? எப்ப பார்த்தாலும் திமுக அரசு தேசிய கல்விக் கொள்கைக்கு எதிராக நிக்கிறாங்களே நிக்கிறாங்களேன்ட்டு மும்மொழியை மட்டுமே காரணமாக காட்டுறாங்க பாருங்க. மும்மொழி மட்டும் இதற்கு ஒரு காரணம் கிடையாது. தேசிய கல்விக் கொள்கை என்கின்ற பெயரில் ஆரம்ப கல்வியிலேயே ஆரம்ப கல்வியிலேயே மாணவர்களோட படிப்பை தாறு பூசி அழிக்கிற வேலை இறங்கியிருக்காங்க. மூன்றாம் வகுப்பு முதலே இந்த பொது தேர்வை உள்ள கொண்டு வந்துடுறாங்க நேஷனல் எஜுகேஷன் பாலிசிக்குள்ள. மூன்றாம் வகுப்பு, ஐந்தாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு, இந்த வகுப்புல படிக்கிற மாணவர்கள் எல்லாருமே பப்ளிக் எக்ஸாமை ஃபேஸ் பண்ணணும்னு சொல்லி. எதுக்காக இப்படிங்க? மூன்றாம் வகுப்பு படிக்கும் ஒரு பிள்ளை அந்த வயசுல எப்படி பொது தேர்வு அட்டன் பண்ண முடியுங்க? பப்ளிக் எக்ஸாமை ஃபேஸ் பண்ண முடியுங்க? ஃபேஸ் பண்ணணுங்க, ஃபேஸ் பண்ணணும். அதுக்கு தான் இந்த என்இபியை கொண்டு வந்திருக்கோம். ஃபேஸ் பண்ண முடியலன்னா வீட்டுக்கு போயிடுங்க. கல்வியை நாங்க ஆரம்பத்துல இருந்தே தாறு பூசி அழிக்கிற வேலையை பார்க்கறோம்னு சொல்லி தான் இந்த என்இபி மூலமாக டிசைன் பண்ணிருக்காங்க. இதற்கும் சேர்த்து தான் மிக முக்கியமாக இந்த தேசிய கல்விக் கொள்கைக்கு எதிராக தமிழ்நாடு அரசு நிக்கிறாங்க. ஆனா பாருங்க, தேசிய கல்விக் கொள்கையை ஏத்துக்க மாட்டீங்களா? ஏத்துக்க மாட்டீங்கன்னா உங்களுக்கு நிதி கொடுக்க மாட்டோம், புடிச்சு வச்சுப்போம். ஆனா பாருங்க, மக்கள், அது முக்கியமா மாணவர்களின் படிப்புக்கு எதிராக கூட எது இருக்குதோ அது எங்களுக்கு வேணும்னு சொல்லி அடம் பிடிக்குது இந்த கூட்டம். தமிழ்நாட்டுக்காக அரசியல் பண்றேன்னு சொல்லிட்டு தமிழ் வளர்கன்னு கையெழுத்து போட்டுட்டு ஹிந்தி மொழி வேணும்ன்றாரு. பார்டர் தாண்டினா சாப்பிடணும்னு சாப்பிடணும்னு.
அண்ணா, மேரே கோ தோ கிளாஸ் டீ சாயே, थोड़ा सा कम शुगर चाहिए. மாடி அண்ணா, ஏடி ஏல போடுங்க. சாப்பிடணும்னே, பார்டரை தாண்டா சாப்பிடணும் தலைவா.
ஏன் பார்டர் தாண்டி போயிட்டு ஹிந்தி பேசுற மாநிலங்கள்ல போயிட்டு ஃபுட்டுன்னு கேட்டா தெரியாதா? ரைஸ்ன்னு கேட்டா தெரியாதா? டீன்னு கேட்டா புரியாதா? காஃபின்னு கேட்டா தெரியாதா? சுகர்னு கேட்டா போட மாட்டாங்களா? அது என்ன ஹிந்தி மொழியை கற்றுக்கொண்டு வருஷ கணக்குல படிக்கும் போதே ஒரு மாணவர் ஹிந்தி மொழியை கற்றுக்கொண்டு பார்டருக்கு அந்த பக்கம் போயிட்டு காணா சாயன்னு சொல்லுமா?
சாப்பிடணும்னே, பார்டரை தாண்டா சாப்பிடணும் தலைவா.
அப்ப இந்த இடத்துல நல்லா யோசிச்சு பாருங்க. மும்மொழி கல்விக் கொள்கை என்பது தாதாரா கிஞ்சி போச்சு இல்லைங்களா? நேற்றைய தினம் கூட்டிய அந்த பொது கூட்டத்துல கூட எவ்வளவு பேச்சு பேசுறாங்க இந்த மும்மொழி கல்விக் கொள்கையை குறித்து. ஆனா இவர் என்ன சொல்றாரு? பார்டரை தாண்டி போனா ஹிந்தியில தான் சோறு கேட்கணும்ன்றாரு.
அண்ணா, மேரே கோ தோ கிளாஸ் டீ சாயே, थोड़ा सा कम शुगर चाहिए. மாடி அண்ணா, ஏடி ஏல போடுங்க.
அப்ப கூட நீங்க சீனாவுக்கு போனீங்கன்னா சைனீஸ்ல சாப்பாடு கேட்கணும், ஜப்பானுக்கு போனீங்கன்னா ஜாப்பனீஸ்ல சாப்பாடு கேட்கணும், பிரான்ஸ்க்கு போனீங்கன்னா பிரெஞ்சுல சாப்பாடு கேட்கணும் சொல்லலீங்களே.
இந்த பக்கம் இந்த பார்டரை தாண்டினா ஹிந்தியில தான் நீங்க சாப்பாடு கேட்கணும்னு சொல்லும் போது அப்போ ஹிந்தி மொழி தான் நீங்க படிக்கணும், ஹிந்தி மொழி தான் இந்த என்இபியோட கொள்கைன்னு அவரே சொல்லிட்டார் இல்லைங்களா? சரி சொல்லட்டும், தமிழ்நாட்டு மக்களுக்காக நாங்க அரசியல் பண்றோம்னு சொல்லி தமிழ்நாட்டுக்கு எதிராகவே நிக்கிற இவங்க என்றைக்காவது இங்க இருக்கிறவங்க ஹிந்தியை கத்துக்கணும், அங்க போனீங்கன்னா உங்களுக்கு தேவைப்படும்னு சொல்றவங்க அங்கிருந்து தான் கூட்டம் கூட்டமா கூட்டம் கூட்டமா கிளம்பி வராங்க. அங்க இருக்கிறவங்களுக்கு ரெண்டாவது மொழியாக தமிழை கத்துக் கொடுத்தாங்களா? மூன்று மொழியை படிங்க நீங்க வந்து கத்துறாங்களே, அங்க இரு மொழி கல்விக் கொள்கையாவது இருக்குதா? அப்படி இருக்கிற அந்த இரு மொழியில தென்னிந்தியாவுக்கு சொந்தமான எந்த மொழியை வட மாநிலங்களில் இருக்கிற மாணவர்களுக்கு கத்துக் கொடுத்துனுக்குறாங்க அப்படின்ற ஒரு உண்மையாவது எடுத்து போடுங்க ஐயா. போட மாட்டாங்களே, ஆனா நம்ம போடுவோம். இதற்கு அடுத்து வெளியிடுகின்ற காணொலி ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இந்த ஹிந்திக்காக மட்டும் ஸ்பெஷலா ஒரு காணொலி தயாராயிட்டு இருக்கு, அந்த பாகத்தை வெளியிடுறோம்னு சொல்லி அநேகமா நாளைக்கோ நாளைக்கு மறுதினமோ அந்த பாகத்தை கண்டிப்பா வெளியிட்டுருவோம். ஆனா இவங்க எடுத்து போடுறது ஐயோ, திமுக அரசு எப்ப பார்த்தாலும் மும்மொழி மும்மொழின்னு சொல்லி அரசியல் பண்றாங்களேன்னு சொல்லி யாரு மொழியை வைத்து அரசியல் செய்யறதுன்ட்டு மக்களுக்கே தெரியும். இது தமிழ்நாட்டில் இருக்கிற பொதுவான மக்களுக்கு தான் தெரியும்னு பார்த்தா காசு கொடுத்து கூட்டின்னு வந்தாங்க இல்லைங்களா? நான் வரும்போது கூட்டமா நில்லுங்கணும்பா, நல்லா டைட்டா க்ளோஸ் அப்ல கேமரால நல்லா அப்படியே அபாரமான கூட்டம் எனக்கு இருப்பதை போல காட்டணும், பில்டு பண்ணுங்கன்னு சொல்லி துட்டு கொடுத்து கூட்டின்னு வந்தாங்க இல்லைங்களா? பூத்துவுங்கப்பா, கை தட்டுங்கப்பா, விசில் அடிங்கப்பா, நான் வரும்போது பெரிய வரவேற்பு கொடுங்கப்பான்னு சொல்லி செட்டப் பண்ணாங்க இல்லைங்களா? அந்த கூட்டமே தற்குறி மலை பேசிட்டு இருக்கும்போது அந்த கூட்டத்துல நேற்றைய தினம் பொதுக்கூட்டத்துல கூட்டம் கூட்டமா கலைஞ்சு போயினுங்கிறாங்க. ஏன் அப்படி கலைஞ்சு போறாங்க? ஏன் அப்படின்னா எவ்வளவு நேரம் உட்கார சொல்லி எவ்வளவு கொடுத்தீங்களோ அந்த கொடுத்த பேமெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி தான் அவ்வளவு நேரம் உட்கார முடியும். நீங்க பாட்டுக்கு ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பேசி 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 நைட்டு முழுக்க இழுத்துனே போயிருந்தீங்கன்னா நாங்க எப்படி உட்கார முடியும்? உட்கார மாட்டோம்னு சொல்லி தான் பாருங்க தற்குறி மலை பேசும்போது ஓவர் டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லி கூட்டம் கூட்டமா எந்திரிச்சு வெளியே போறாங்க. எவ்வளவு நேரம் தான் சகிச்சு நிற்பாங்க? என்னதான் கொடுத்து கூட்டுன்னு வந்தாலும் அவங்க காதுகள்லாம் பாவம் இல்லைங்களா? எவ்வளவு நேரம் தான் சகிச்சுட்டு இருக்க முடியும் இவங்க பேசுற அநியாய அக்கறமான பொய்க்கெல்லாம்? அதனால தான் பாருங்க காதுல இருந்து ரத்தம் வழியுதுன்ட்டு ஏஞ்சி ஓட ஆரம்பிச்சாங்க. அப்படி எந்திரிச்சு போற கலைஞ்சி போற கூட்டத்தை மீடியாவை சேர்ந்த நண்பர்கள் பாருங்க வீடியோ எடுக்கிறாங்க. அப்படி வீடியோ எடுக்கிறவங்க கிட்ட சண்டைக்கு போறாங்க இவங்க கட்சியை சேர்ந்தவங்க. என்னையா என்ன என்ன ஏன் கலைஞ்சி போற கூட்டத்தெல்லாம் ஏன் வீடியோ எடுத்து அம்பலப்படுத்துறீங்க? ஏற்கனவே எங்க மோடி அவர்கள் வரும்போதும் சரி, அமித்ஷா அவர்கள் வரும்போதும் சரி, தற்குறி மலை கலந்து கொண்ட எல்லா கூட்டத்திலிருந்து மக்கள் வெளியே எஞ்சி போறதை வீடியோ போட்டு காட்டி எங்களை அவமானப்படுத்துறது போதாதா? இந்த கூட்டத்தையும் கேவலப்படுத்தணுமா? முடியாது. உங்க ஃபுட்டேஜ் எல்லாம் வெளியே விட மாட்டோம்னு சொல்லி செய்தியாளர்கள் எடுத்த வீடியோ எல்லாம் புடுங்குறாங்க. கரகாட்டக்கார படத்துல கவுண்டமணி சொல்லுவார் இல்லைங்களா, ஏன் இந்த வேலை? நீ வாங்குற பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா? இல்ல ஒரு விளம்பரம், விளம்பரத்தை தேடலாம், அதுக்காக இப்படியா? தமிழ்நாட்டுக்காகவும் தமிழ்நாட்டு மக்களுக்காகவும் தம்மா துண்டு ஒரு சின்ன துரும்ப கூட கிள்ளி போட துப்பு இல்லாத வக்கு இல்லாத இந்த நபர் எதுக்காக இவ்வளவு பில்டப் பண்ணியாருங்க? அதனால தான் பாருங்க, இவங்க செட்டப் பண்ணி கூட்டின்னு வந்த கூட்டத்துக்கே பொறுக்க முடியாம சரியான சமயத்துல காலை வாரினாங்க. எல்லாரும் பேசும்போது ஓரளவுக்கு சும்மா பொறுத்து நின்றுட்டு தற்குறி மலை பேசும்போது காலை வாரி விட்டாங்க. ஆனா பாருங்க, கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாம ஏன்பா எங்க கூட்டத்தில் நடந்த உண்மையெல்லாம் அம்பலப்படுத்துறீங்கன்னு எடுத்த வீடியோ எல்லாம் புடிங்கன்னுக்குறாங்க. சரி, இது ஒரு ஓரமா இருக்கட்டும். எங்களுக்கு ஒரு சந்தேகம், தற்குறி மலை கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாம இவ்வளவு கூட்டத்தை நமக்கு இருப்பதை போல பில்டப் பண்ணி காசு கொடுத்து செட்டப் பண்ணி கூட்டுறாரு. இப்படி கூடுற கூட்டம் உண்மையாக இருக்கிற பட்சத்துல உண்மையாக இருக்கிற பட்சத்துல வெளிப்பார்வைக்கு பார்க்கும்போது உண்மையாக இருக்கிற பட்சத்துல வந்த கூட்டங்கள்ல கொஞ்சம் பேர் ஓட்டு போட்டிருந்தா கூட ஏதாவது ஒரு பதவிக்கு நேரம் வந்திருப்பாரு. ஆனா ஏன் அது தற்குறி மலையே கூட்டுற கூட்டம் கூட தற்குறி மலைக்காக ஓட்டு போட மாட்டாங்க? இத தற்குறி மலை கண்ணாடிக்கு முன்னாடி நின்று கேட்டா ஒரு பதில் வரும். அது என்ன பதில்ன்றதை ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு நீங்க இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிற கருத்துல நீங்க பதிவு பண்ணும்போது தற்குறி மலை கண்ணாடிக்கு முன்னாடி நின்று கேட்கும் போது கண்ணாடி சொல்ற பதில் என்ன பதில்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அதையும் சேர்த்து கருத்துக்கள் வாயிலாக பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.